வணக்கம். எனக்கு இந்த வீடியோவில் நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸு நாலாக மடித்து போட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து சேரீயில் உள்ள ப்ளவுஸ் பீட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸு பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சின்ன பார்டரும் ஒரு பக்கம் பெரிய பார்டரும் இருக்குது. இந்த பெரிய பார்டரை வந்து கைக்கு எடுக்க போகிறேன். சின்ன பார்டர் வந்து தேவையில்லை, அதை அப்படி விட்டுறலாம். இப்போ முதல்ல நம்ம லைனிங்கில் அளவு ப்ளவுஸில் இருக்க அளவுகளை அளந்துட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் வீடியோ வந்து ரொம்ப பெரிய வீடியோவும் இல்லாமல் நான் நார்மலாக தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து 1 மீட்டர் அளவுக்கு லைனிங் வந்து எடுத்திருக்கேன். இதோ அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்திருக்கேன். அளவு ப்ளவுஸில் முதல்ல அந்த உள் பக்கத்தை நம்ம அளந்துக்கிடலாம். அந்த ஊக்கு பெட்டி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நான் அந்த தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் பாருங்கள், எல்லா கிளாத்தையும் சேர்த்து தான் அளக்க போகிறேன். மொத்தம் அளந்ததில் 10.5 இருக்குது. இப்போ நம்ம அந்த ஆம்குள்ளே டாட் வந்து பிடிச்சிருக்கோம் பாருங்கள், அதில் வந்து கொஞ்சம் நம்ம பிடிச்சி தைச்சிருக்கிறதுக்கு அளவு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிடலாம். மொத்தம் தையல் எல்லாம் சேர்த்து 11 இன்ச்சுக்கு நான் வந்து மார்போட சுற்றளவுக்கு மடித்து போட்டுவிட போகிறேன். இப்போ இந்த ரெண்டு பக்கம் விளிம்பு பகுதி இருக்குது பாருங்கள், அதில் ஒரு பக்கத்தை விட்டுட்டு ஒரு பக்கம் விளிம்பு பகுதியை அப்படியே நான் நீளமாக மடித்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம 11 இன்ச்சு நமக்கு அகலம் வந்து தேவை இருக்குது மார்பு சுற்றளவுக்கு. அது சரியாக இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். இப்போ எல்லா இடங்கள்லையும் அந்த நீளமாக மடித்து போட்டுக்கொள்ளையா எல்லா இடத்துலையுமே அங்கங்கே டேப் வச்சு அளந்து 11 இன்ச்சுக்கு மார்க் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி மடித்து போட்டாலே போதும். இப்போ எல்லா இடமும் நான் 11 இன்ச்சுக்கு மடித்து போட்டேன். இந்த இடத்த மட்டும்தான் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ அந்த ஒரு மடிப்பு மடித்து போட்டுருக்கோம் பாருங்கள், அந்த விளிம்பு பகுதி தெரியுது இல்லையா, அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். அந்த அடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கிளாத் இருக்குது இல்லையா, அது வந்து கைக்கு எடுக்கக்கூடியது. இந்த மாதிரி நான் எப்போவுமே ரெண்டாக மடித்து போட்டு மடிப்பேன். ஆனால் இப்போ வந்து ஒரே பீஸாகவே அப்படியே மடிச்சுக்கிட்டேன். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் நான் அளந்துட்டு தான் எப்படி மார்க் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். நீங்கள் வந்து இது வரைக்கும் அளவு ப்ளவுஸில் அளந்து மார்க் பண்ணலை எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்து நிறைய இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த அடுத்த பக்கத்தில் கட் பண்ணியிருந்த பீஸை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இந்த பீஸ் ரெண்டாக இருந்தது பாருங்க, அதை அப்படியே திருப்பி மடித்து நாலாட்டு போட்டிருக்கேன். நீளமாக இருந்ததை அப்படியே ஒரு மடிப்பு மடிச்சிட்டேன். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து செக் பண்ணணும். ஷோல்டர்லேருந்து அந்த இடுப்பு உயரம் முடிகிற இடம் வரைக்கும் செக் பண்ணணும். 13.5 இன்ச்சு இருக்குது. பின்கழுத்தோட உயரம் வந்து 8.25 இன்ச்சு இருக்குது. இப்போ அந்த கழுத்தோட உயரம் ரொம்ப துல்லியமாக உங்களுக்கு அளக்கிறதுக்கு சரியாக வரல அப்படின்னா அந்த முதுகு சென்டர் பகுதி இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல 13.5 இன்ச்சில் டேப்பை வந்து அடியில் வந்து வச்சு பார்க்கலாம். மேலே அந்த நெக்கு வந்து எத்தனை இன்ச்சில் முடியுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுகள் வந்து ரொம்ப கரெக்டாக வரும். இந்த கழுத்து அளவுகள் வந்து அளக்க கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி அளந்துக்கிடலாம்.
எப்போவுமே வந்து உள்பக்கமாகவும் ஒரு டைம் அளந்துக்கிடுங்க. இந்த மாதிரி நல்ல பக்கத்துலேயும் மேலே வச்சு ஒருக்க அளந்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து எங்கேயுமே மாறாமல் இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி அளக்கும் போது துணிகளில் வந்து எங்கேயுமே சுருக்கம் இருக்கக்கூடாது. அது வந்து கொஞ்சம் சரி பண்ணி விட்டுட்டு அளந்து பாருங்கள். ரொம்ப சுருக்கமான அந்த ஃபுல் வயல் கிளாத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் லைட்டாக நீங்கள் வந்து அயன் பண்ணிவிட்டு அளக்க பாருங்கள். அப்படி இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இழுத்து வச்சு அளக்க பாருங்கள். சுருக்கம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நல்லா நிமித்து நிமித்து விட்டு அளங்க, அப்போ தான் சரியாக வரும். இப்போ முன்கழுத்தோட உயரமும் நான் வந்து அளந்திருக்கேன். 5.75 இன்ச்சு இருக்குது. ஷோல்டர் வந்து 2.25 இன்ச்சு இருக்குது. இப்போது இந்த அளவுகள் எல்லாம் நம்ம அளந்து எடுத்து வச்சிடலாம். ஆம்கோலோட உயரம் வந்து 5 இன்ச்சு. இப்போது நான் இந்த அளவை அப்படியே லைனிங்கில் போட்டு நான் கட் பண்ண போகிறேன். இந்த லைனிங்கை வந்து இப்போது மடித்ததை 4ஆக மடிச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே புரியும். முதல் நீள வாக்கில் 2 ஆட்டம் மடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த 2 மடிப்பை அப்படியே மேலே தூக்கி போட்டு 4ஆக மடித்து வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து நமக்கு 13.5 இன்ச்சு உயரத்துக்கூடால 2 இன்ச்சு சேர்த்து 15.5 இன்ச்சு மார்க் பண்ணிடணும். மேலே மடிப்பு பக்கம் இருக்குல்லையா, அதில் வந்து ஷோல்டர் வரணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கத்துலேயும் 15.5 இன்ச்சு மார்க் பண்ணி நேரே ஒரு கோடு போட்டு விட்டால் இதுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை நம்ம கட் பண்ணி கழிக்க போகிறோம். இப்போ மேலே அந்த மடிப்பு பகுதி இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நெக்கோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு அகலம் மார்க் பண்ணியிருக்கேன். இது முன்கழுத்தோட உயரம் 6 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். கீழேயும் 2.5 இன்ச்சு அகலம் மார்க் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுடலாம். அதுக்கப்புறமா அதுக்குள்ளே தான் நம்ம நெக்கை வந்து வரைய போகிறோம். இப்போ இந்த இடத்துல ஷோல்டர் வந்து 2.25 இன்ச்சு, அது கூடால 3/4 இன்ச்சு சேர்த்து 3 இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க்கிங்லேருந்து அப்படியே கீழே டேப் வச்சுட்டு 5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணி சென்டரில் ஒரு மார்க் கொடுத்துருக்கேன். இதில் வெளிப்பக்கமாகவும் 5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இதில் இப்போ பாக்ஸ் வந்து போட்டு விட்டுடலாம். இந்த இடத்துல கார்னர்லேருந்து ஒரு 1.25 இன்ச்சுக்கு அப்படி ஒரு புள்ளி வச்சுட்டு இந்த வளைவை வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஆம்கோல் ரவுண்டு சூப்பராக வந்து வந்துடும். இப்போ அதுக்கு உள்பகுதியிலேயே ஒரு அரை இன்ச்சுக்கு மறுபடியும் ஒரு வளைவு வந்து போட்டு விட்டுறலாம். இது வந்து முன் பக்கத்துக்கு முதல்ல போட்டது வந்து 4 பீஸும் சேர்த்து வச்சு கட் பண்ண போகிறோம். இந்த நெக்கில் இந்த மாதிரி நம்ம ரவுண்டு போட்டு விட்டுடலாம். இந்த ரவுண்டோட அந்த கேப் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 3/4 இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துடலாம். கழுத்து வந்து நம்ம வரைஞ்சிருக்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு கொஞ்சம் சந்தேகம் இருந்ததுன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சு நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா சரியான அளவு வந்து வந்துடும். அதுக்கப்புறமா அந்த ஊக்கு பட்டி எடுத்து வச்சு கழுத்துக்கு கீழே 1/4 இன்ச்சுக்கு கீழே வச்சு ஒரு மார்க் போட்டு முடிகிற இடத்துல மார்க் போட்டுடலாம். அதுக்கப்புறமா அந்த மார்போட உயரம் ஷோல்டர்லேருந்து கரெக்டாக கீழே வரைக்கும் முடிகிற இடம் வரைக்கும் மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி அந்த மார்போட உயரம் எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத அளந்துட்டு அதில் இருந்து உள்பக்கமாகவும் வெளிப்பக்கமாகவும் 1 இன்ச் அளவுக்கு நம்ம கம்மி பண்ணி இந்த மாதிரி ஒரு போட் மாதிரி வரைஞ்சால் போதும். இது நல்லா டார்க்காக மார்க் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் நமக்கு பட்டி கட் பண்ணக்கூடிய அளவு. இப்போ வந்து முதல்ல அந்த உயரம் வந்திருக்கு பாருங்க, அந்த இடத்துல இருக்கிறத கட் பண்ணிடலாம்.
இனி வந்து அந்த பட்டி பகுதியை கட் பண்ணிட போகிறேன். மேலே இருக்க 2 கிளாத்தை மட்டும்தான் எடுத்து கட் பண்ணணும். தெரியாமல் 4 கிளாத்தையும் சேர்த்து கட் பண்ணிடாதங்க, அதுக்கப்புறமா மொத்தமாக ப்ளவுஸே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ மேலே இருக்க 2 பீஸையும் அந்த பட்டி அளவை வந்து கட் பண்ணிட்டேன். பட்டி இந்த அளவுக்கு நமக்கு நீளம் தேவையில்லை, அதனால் 1 இன்ச் அளவுக்கு வெட்டி கழிச்சிருக்கேன். சைடில் நடுவில் இருக்க பீஸ் வந்து 2ஆக ஒட்டியிருக்கும், அதையும் பிரித்து விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ஆம்குள் ரவுண்டில் வந்து முதல்ல மேலே ஒரு ரவுண்டு வந்து வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அதை 4 பீஸையும் சேர்த்து வச்சு கட் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த உள்ளே ஒரு அரை இன்ச்சுக்கு ரவுண்டு வரைஞ்சோம் பாருங்க, அதை எந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல இருந்தே அப்படியே ஒரு வளைவாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ரொம்ப மேலேயும் வர வேண்டாம். அடுத்தது வந்து இப்போ முன் கழுத்தை கட் பண்ண போகிறோம். மேலே இருக்க 2 கிளாத்தை மட்டும் எடுத்து இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ அந்த மார்பு பீஸை மட்டும் கொஞ்சம் விலக்கி வச்சுருக்கேன். முன் கழுத்து கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் அளக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் ஷோல்டர்லேருந்து அப்படியே கீழே வந்து 8.25 இன்ச்சு நெக்கோட உயரம், 1/4 இன்ச்சு சேர்த்து 8.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி 2.5 இன்ச்சு அகலம் மார்க் பண்ணியிருக்கேன். இதுலேயும் இப்போது இந்த பாக்ஸ் மாதிரி வரைஞ்சி விட்டுக்கிடலாம். இதுலேயும் அப்படி தான் ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு அந்த கார்னரில் அகலம் வர்ற மாதிரி ரவுண்டு வந்து மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த மார்க்கிங்கை கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த ஷோல்டரை பிரித்து விட்டு நம்ம கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணலாம். அப்படியே வச்சுட்டு அந்த 2 ஷோல்டரோட கார்னர்லேயும் சின்ன கட் கொடுத்து வச்சுட்டோன்னா அந்த தைக்கக்கூடிய பகுதி வந்து தெரிஞ்சிடும். அப்படியே கூட எடுத்து வச்சுட்டு நம்ம லைனிங் ப்ளவுஸ் இந்த நல்ல கிளாத்தில் வச்சு ஜாயின் பண்ணி தைச்சிடலாம். அடுத்தது வந்து கை கட் பண்ணிக்கிடலாம். கைக்கு அந்த விளிம்பு பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து சரியாக வர்ற மாதிரி வச்சுட்டு நீளமாக இருந்ததை 2ஆக மடிச்சுட்டு மறுபடியும் அந்த 2 மடிப்பாக இருந்ததை இன்னொரு மடிப்பாக மடித்து 4 மடிப்பாக மடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த அடியில் கார்னர் பகுதியிலேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கோடு போட்டிருக்கேன். இது வந்து நம்ம மடித்து தைக்கக்கூடிய உயரம். இப்போ அந்த கோட்டுக்கு மேலே அந்த கை பகுதியை வந்து எடுத்து வச்சுருக்கேன். உள்பக்கமாக எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த கை முடிகிற இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். மேலேயும் அந்த ஆம்குள் பகுதியிலையும் கையோட தையல் முடிகிற இடத்துலேருந்து அரை இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். அதே போல் கையோட உயரத்துலேயும் இந்த மாதிரி சரியாக எடுத்து வச்சுட்டு அந்த தையல் இருக்குது பாருங்க, அதுக்கு அரை இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணிடலாம். சென்டர்லேயும் இந்த மாதிரி நம்ம விரலை வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுகள் வந்து சரியாக வந்துடும். இப்போ நம்ம அப்படியே மார்க் பண்ணி விட்டாச்சு. இது வந்து லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்போ கைக்குழி கட் பண்ண மாட்டேன், தைக்கும் போது தான் கட் பண்ணுவேன். இப்போ சிங்கிள் ப்ளவுஸாக இருந்தோம் அப்படின்னா நான் வந்து கட் பண்ணும்போதே முன்பக்கத்துக்குள்ளே கைக்குழியும் சேர்த்து கட் பண்ணிடுவேன்.
இப்போ வந்து இந்த அளவுகளை கட் பண்ணி எடுத்தாச்சு. சென்டரில் லேசாக கட் பண்ணி விட்டுறலாம், ஷோல்டரோட ஜாயிண்ட்டு தெரியறதுக்காக. கையோட உயரத்திலும் சின்ன கட் கொடுத்து எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ லைனிங்கில் ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம இதை நல்ல கிளாத்தில் வச்சு கட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு பக்கம் பெரிய பார்டரும் ஒரு பக்கம் சின்ன பார்டரும் இருக்குது பாருங்கள். இந்த பெரிய பார்டரே ரெண்டு சைஸாக வந்திருக்கு. ரொம்ப கொஞ்சம் நீளமான பார்டர் தான். அந்தளவுக்கு பெரிய பார்டர் வந்து வச்சு தைக்க அவசியம் இருக்காது அப்படிங்கிறதுனால நான் அந்த பெரிய பார்டரை அப்படியே நாலாக மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு அதில் மேலே வந்து ஒரு மாங்காய் மாதிரி டிசைன் தெரியுது பாருங்கள். அந்த பார்டரை மட்டும் நான் எடுக்கிற மாதிரி பார்த்துட போகிறேன். கீழே வந்து கொஞ்சம் சின்ன கட்டம் கட்டமாக வந்து பார்டர் இருக்குது, அது தேவையில்லை. அந்த மாங்காய் டிசைனுக்கு கீழே ஒரு கோடு போல் வந்திருக்கு. அதுக்கும் அரை இன்ச்சுக்கு கீழே இந்த கை வர்ற மாதிரி வச்சுட்டு நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். ஒரு சில பேர் வந்து பெரிய பார்டரை விரும்புவாங்க, ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் பார்டர் இருந்தால் போதும் அப்படின்ட்டு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்து கட் பண்ணி கழிச்சுக்கிடலாம். அடுத்தது வந்து ப்ளவுஸ் பீஸை அப்படியே நீள வாக்கில் ரெண்டாட்டு மடிச்சிருக்கேன். நம்ம மார்பு சுற்றளவுக்கு மடிப்போம் இல்லையா, அப்படி எந்த பக்கத்தில் மடித்தா உங்களுக்கு சரியாக வரும் அப்படிங்கிறத கவனிச்சுட்டு மடிங்க. இப்போ அந்த மாதிரி லைனிங்கை வந்து ஷோல்டரை பிரிக்காமல் நேரே முழுசாக எடுத்து வச்சு நம்ம வந்து தைக்கிறதா இருந்தாலும் கூட வெட்டி தைச்சிடலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி ஷோல்டரை பிரித்து விட்டுட போகிறேன். ஏன்னா அந்த ப்ளவுஸ் வந்து பின்பக்கமும் முன்பக்கமும் தனித்தனியாக தைச்சிட்டு ஷோல்டரை ஜாயின் பண்ணுற மாதிரி நான் வந்து பார்த்துட போகிறேன். அதனால் இப்போ இந்த நெக் இருக்கு இல்லையா, பின்னுக்கு வர இடத்துல கண்டிப்பாக நமக்கு வந்து மடிப்பு பகுதி வரணும். முன்பக்கம் நெக் வரக்கூடிய இடத்துல வந்து ஓப்பன்லேயே வரலாம். ஏன்னா முன்பக்கத்தை நம்ம வந்து ரெண்டாக பிரித்து தான் விட போகிறோம். அதனால் இப்போ நம்ம லைனிங் அளவுக்கே வந்து நெக்கெல்லாம் கட் பண்ணக்கூடாது. லைனிங்கை விட்டுட்டு அதுக்கு உள்பக்கம் கொஞ்சம் அதிகமாக கிளாத் இருக்கிற மாதிரி லைட்டாக ரஃப்பாக மட்டும் கழுத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுடலாம். சுற்றியும் கொஞ்சம் அதிகமாக துணி இருக்கணும். அப்போ நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப ஒட்டை பிடிச்சி நம்ம நெக்கோட அளவுக்கு கட் பண்ணோம் அப்படின்னா நெக்கில் வந்து கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ முன்பக்கத்து உள்ள பீஸையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். கை கட் பண்ணியாச்சு, பின்பக்கம் கட் பண்ணியாச்சு, முன்பக்கமும் கட் பண்ணியாச்சு. அடுத்தது பட்டிக்கு மட்டும் கொஞ்சம் கிளாத்து நமக்கு எந்த இடத்துல நீளமான பீஸ் வருது அப்படிங்கிறத பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். எப்போவுமே கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தானா முனானி வந்த இடத்துலலாம் போட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கக்கூடாது. கொஞ்சம் கிளாத்தாக இருந்தாலும் நமக்கு வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக மிச்சம் கிடைச்சிது அப்படின்னா நம்ம வந்து அதை ஒருவேளை இதில் ஒரு சின்ன மிஸ்டேக்கு கூட வந்தாலும் அதை யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் எப்போவுமே துணியை வந்து கழிக்காமல் ஒடுக்கி கட் பண்ண பழகுங்க. அது ரொம்ப விதத்தில் நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இது தைக்கிற வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் லைனிங் ப்ளவுஸ் நல்லா மடிச்சு போட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.